இப்போ SpinachKootu ரெடி ஆயிடுச்சு. ரைஸில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி சூப்பரான சுவையான spinach வச்சு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கீரையை வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ SpinachKootu எவ்வளோ சுவையாக செய்யலாம்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை முதல்ல ஆன் பண்ணி குக்கரில் ஒரு 2 கப்பு தண்ணி வச்சு நல்லா வந்து சூடு பண்ணி சூடாகிற வரைக்கும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 100 கிராம் துவரம் பருப்பு நான் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அதுக்கப்புறமா சூடானதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வந்து ஒரு 7 நிமிஷத்துக்கு, அதாவது ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா ஒரு 7 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துடலாம். இப்போது தண்ணி சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற துவரம் பருப்பை அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க வந்து கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை நல்லா வந்து பருப்பு இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு கூட எடுத்துக்கலாம். சில பேருக்கு கீரை அப்படியே கிடந்தது இருந்ததுன்னா பிடிக்காது, அது வாயில் தட்டுப்படும், சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம். பருப்பு வேகும்போதே போட்டிங்கன்னா அந்த கேஸ் ட்ரபிள்லாம் இருக்காது. இன்னொன்று வாசனையாகவும் இருக்கும். அதனால் அந்த டைமில் சேர்த்துடலாம். ஒரு 4 பல்லு பூண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம குக்கரை மூடி வைக்க வேண்டியதுதான். இதை நீங்கள் பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக வைக்கணும்னா வேக வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா ஒரு 6 to 7 minutes வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ ஸ்டீம் வந்துருச்சு. இப்போ வெயிட் போட்டுடலாம். இப்போ ஸ்டீம் வந்து நான் வெயிட் போட்டிருக்கேன். இது ஒரு 6 to 7 minutes வச்சு எடுத்துடலாம். இப்போ பருப்பு வேக வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் இருந்து மாற்றி வச்சிடலாம். இதில் spinach கீரையை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி அதை அப்படியே வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய், 2 மிளகாய் வத்தல், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறம் காயப்பொடி கொஞ்சம். அதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது தாளிக்கும் போது சூப்பராக இருக்கும். நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றி தாளித்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் ஊற்றி கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம எண்ணெய் கூட சேர்த்து நம்ம தாளித்து செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். அதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த டைமில் கடுகு உளுந்து பருப்பு நான் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறத அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரை டீஸ்பூன் ஜீரகத்தை அப்படியே ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை அப்படியே இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறேன், அதையும் 2 மிளகாய் வத்தலையும் சேர்த்துருக்கிறேன். நம்ம சேர்த்துக்கலாம். காரத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து குக்கரில் வேற நம்ம பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சமாக சேர்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழந்தைங்கெல்லாம் நிறைய பேர் கீரையை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அவங்கள நம்ம சாப்பிட வைக்கணும்னா நம்ம கண்டிப்பாக வந்து கட்டாயப்படுத்தி அவங்களுக்கு வந்து அதை சொல்லி புரிய வச்சு சாப்பிட நம்ம தான் பழக்கப்படுத்தணும். என்னுடைய கிட்ஸு அப்படிதான். முதல்ல கீரையை கண்டாலே பயந்து ஓடுவாங்க. அதுவும் என் பையன்லாம் சாப்பிடவே மாட்டான். அவனெல்லாம் நான் கீரையை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு எனக்கு ஆயிரும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ நான் அப்படியே சொல்லி சொல்லி பழக்கி அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து அதுக்கப்புறமா இப்போ அவனே புரிஞ்சுக்கிட்டான், லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவனே கீரையை கேட்டு வாங்கி சாப்பிடுவான். அவனுக்கு ஸ்பினாச்சுனா ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கீரை. அவள் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பா. இன்னைக்கு அவள் தான் வந்து இந்த கீரையவே பண்ண சொன்னான். அப்படியே நம்ம வீடியோவாகவும் நம்ம இது வரைக்கும் எடுத்து போடல, அதனால சரி அப்படியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்து உங்களுக்காக நான் வந்து போடுறேன். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதிகமாக சேர்க்கணுன்ட்டு இல்லை, ஆனால் இப்போ அதை போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா காரம் வந்து ஏற்கனவே பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கோம், நம்ம மிளகா வத்தல் 2 போட்டிருக்கோம். அதனால் காரம் அதிகமாயிரும். அதனால் நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கீரையை வாஷ் பண்ணி வச்சிருக்கிறத அப்படியே நம்ம சேர்த்துட வேண்டியதுதான் ஸ்பினாச்சை. இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்கிற கீரையை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். பருப்பும் உங்களுக்கு இந்த டைமில் நமக்கு வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறதும் ஸ்டீம் போயிடும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் அப்படியே சேர்த்துட்டு உப்பு போட்டு அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு, அப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூடனாலும் நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கி நல்லா வரட்டும். இது கீரை சீக்கிரமாக வெந்துடும். நான் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பை நான் நல்லா இந்த மாதிரி குக்கரில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நல்லா பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தாலும் குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது உங்களுக்கு அப்படியே நல்லா கெட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இல்லை தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வேணால் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு போதும். இப்போ உப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சேர்த்து இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ சுவையான spinach பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்புறமா காட்டுறேன்.
இப்போ SpinachKootu ரெடி ஆயிடுச்சு. ரைஸில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ மதியத்துக்கு லஞ்சுக்கு இது கூட வந்து ரைஸ் கூட சாப்பிடும்போது அப்பளம் இல்லாட்டி ஊறுகாய் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ அருமையான சுவையான சூப்பரான SpinachKootu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.